Upendra வந்து சொன்னார், இந்த மாதிரி எனக்கு அவருக்கு பிரேக் கொடுத்தேன்னு சொன்னேன். கண்டிப்பாக கிடையாது. இந்த மாதிரி என் கரியரில் என்னதான் ஹிட்ஸ் கொடுத்தா இருந்தாலும் ஓம் ஒரு சினிமா வந்து என்னோட இமேஜை மாற்றிடுச்சு. It was a cult cinema given by Upendra. I'll never forget. இது பெரிய இதை சொல்லிட்டார், இந்த மாதிரி ஐயோ எனக்கு பிரேக் கிடையாது. அந்த அவர் ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே ரெண்டு படம் சூப்பர் ஹிட் பண்ணார் அவர். ஜகேஷ் ஒருத்தர் ஹீரோ பண்ணார், அப்புறம் குமார் கோவிந்தன் பண்ணார், ரிஷ்னு ஒரு படம். அவர் டைட்டிலாம் பார்த்தா ரொம்ப இதாக இருக்கும். ஷ்ன்னு தரலே நன் மகான் இருக்கும், ஓம்னு போடுவார், ஒன்று ஏ என்னுவார், இன்னொன்று உப்பி என்னுவார், உப்பி டூ என்னுவார், நெக்ஸ்ட்டு you ஐ என்னுவார். I think very different different டைட்டில்ஸாக இருக்கும். But amazing person. And as a director மட்டும் இல்லை, ஹியூமன் பீயிங்காக ரொம்ப amazing person. And we share a very good rapport. ரெண்டு படம் நடிச்சிருக்கோம், இப்போ தேர்ட் படம் நடிக்கிறது. அண்ட் ராஜ் B. Shetty எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒன்று மட்டும் கத்திர பார்த்ததுலேருந்து அவர் கூட எப்பயார் இந்த பர்சனோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணணும் நான் ரொம்ப ஆசை எனக்கு. ஏன்னா because wonderful actor, intense actor. ஆனால் டோபின்னு ஒரு ஃபிலிம் பார்த்துருக்கேன் உங்களுக்கு. Then that ரிஷபவா இது, அப்புறம் So from So. And I think amazing director also, good writer. And we all shooting பண்ணும்போது தெரியவே இல்லை, எப்படி ஷூட்டிங் பண்ணணுன்னே தெரியல, ரொம்ப ஜாலியாக இருந்தது. And amalgamation, I think very good amalgamation with ஒரு கெமிஸ்ட்ரியோட பண்ணோம் நாங்கள் எல்லாரும் மூணு பேரும். யூஸ்வலாக கெமிஸ்ட்ரி ஹீரோ ஹீரோன்னு சொல்லுவாங்க, இது வந்து chemistry between myself, Upendra and Raj B Shetty. அவரோட வண்டர்ஃபுல் கெமிஸ்ட்ரி. நீங்கள் சீரியஸாக சொல்கிறேன், படம் பாருங்கள், உங்களுக்கு நிஜமாக பிடிக்கும். Because இந்த படத்தில் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது தெரில. But if when you come and sit, there's a world, that world will take you to another world. So அந்த ரெண்டு பேரல் வேர்ல்ட்ஸ்க்கு நடக்கிறது தான் அந்த கதை. அது நீங்கள் ரொம்ப கனெக்ட் ஆவீங்க. பிரத்தி ஒருத்தரும் you will connect your life and you'll know the seriousness of life and values of life. It's an emotion. And coming to the world of 45 on 1st January and come and bless us. எல்லாருக்கும் வணக்கம். Thank you. Jai Hind.
Shivanna சொன்ன மாதிரி அவங்க மூணு பேரோட chemistry is truly an amalgamation. And thank you so much, our special guest.